Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மண்பானை சட்டியில் வந்து அவரைக்காய் காரக்குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக வைக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா?
This video sponsored by Buy Mote Shopping App. Buy Mote E-Shopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம buy Mote E-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் buy Mote ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவரைக்காய் சீசன் வந்துருச்சு. ஸோ அந்த அவரைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு ஒரு கொஞ்சமாக காரக்குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். ஸோ இந்த குழம்பு எப்படி வைக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் வந்து வாங்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒரு 3 கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம், ஒரு 4 வெங்காயம், பூண்டு பல் வந்து ஒரு 10 பூண்டு பல் கிட்ட உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை, நெக்ஸ்ட் வந்து புளி கரைச்சல் வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து ஊற வச்சு அதை வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இன்றைக்கி இதை எப்படி செய்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சட்டியில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வடகம் போட்டுக்கோங்க. வடகம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. வடகம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு பிறகு இந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அந்த பூண்டு பல் இருக்கு இல்லையா, இந்த பூண்டு பல் வந்து அப்படியே போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை தட்டி போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தட்டி போட்டுக்கலான்னு இருக்கேன். ஸோ இந்த பூண்டு பல் வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்க, தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி பழம் லைட்டாக வதங்கட்டும். இந்த தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கணும்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி பழம் வதங்கிடும். லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஓகேங்க, தக்காளி பழம் வதங்கின பிறகு இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்ச இந்த அவரைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய் குழம்பு தான் இன்றைக்கி செய்கிறோம், சரிங்களா? அவரைக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும், எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஓகேங்க, அவரைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயிலே நல்லா வதங்கி போச்சு. இப்போ இது கூட என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள், சரிங்களா? நீங்கள் கடையில் கூட வாங்கி போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்ச தூள் தான் சேர்ப்பேன் எப்பயுமே குழம்புக்கு. ஸோ வந்து காரம் உங்கள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த அவரைக்காய் கூட வதக்கணும். இந்த குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, இது கூட லைட்டாக ஒரு மிளகாய் தூள் போட்டு ஒரு கிண்டி அதுக்கப்புறம் புளி கரைச்சல் ஊற்றினா நல்லாயிருக்கும். அந்த மிளகாய் தூள் வாடை வராது, சரிங்களா? பாருங்கள், இதில் வந்து புளி கரைச்சல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏதாவது சக்கை ஏதாவது இருந்தால் இதாகிடும், சரிங்களா? கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. கல் உப்பு வந்து திட்டமாக நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து புளிப்பு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ திட்டமாக வந்து இதை வச்சுக்கணும். ஊற்றிக்கிட்டு ஓகேங்க. இப்போ அவரைக்காய் குழம்புக்கு வந்து நல்லா நம்ம தாளித்து விட்டாச்சு. ஸோ இது வந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க விடணும். ஸோ இது வந்து மூடி விட்டுக்கலாம். இது அப்படியே கொதிக்கட்டும். ஓகேங்க, அவரைக்காய் காரக்குழம்பு வந்து நல்லா சுண்டி வருது, சரிங்களா? அது இந்த சட்டியில் வச்ச குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்க, அவரைக்காய் கிரேவி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவரைக்காய் காரக்குழம்புக்கு சைடிஷ் வந்து பேட் வத்தல், மீல் மேக்கர் கிரேவி, சரிங்களா? ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல், ஓகேங்களா?
ஓகேங்க, அவரைக்காய் காரக்குழம்பு எப்படி வந்து மண்பானை சட்டியில் எப்படி வைக்கணுன்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து நீங்கள் அவரைக்காய் குழம்பு வைக்கிறது பெருசு கிடையாது, அது வந்து நீங்கள் எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இதுவே மண்பானை சட்டியில் வந்து நம்ம அந்த அவரைக்காய் காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த குழம்பு டேஸ்ட் ரெசிபி எப்படி இருந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபருக்கும் ரொம்ப நன்றி. Thank you friends.